அனைவருக்கும் வணக்கம். நாம் பார்த்து திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் மலையை பார்த்தாச்சா? அடுத்து வந்து இன்றைக்கி நம்ம கோபுரம் பார்க்கலாம். மேற்கு கோபுரம், வடக்கு அம்மணி அம்மன் கோபுரம், ராஜகோபுரம் பார்க்கலாம். வெயிட் பண்ணுறீங்களா? ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு கோபுர தரிசனம் பார்க்கலாம். இன்றைக்கி மக்கள் கூட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஐம்பது ரூபா கட்டண தரிசனம், ஃப்ரீ தரிசனம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வணக்கம் வசந்தவேல் முருகன், மகாலட்சுமி வணக்கம். ஓம் நம சிவாய. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ம் சாப்பிட்டாச்சிங்களா? டீ சாப்பிட்ற நேரம் இல்லை. ம் லைக் போட்டாச்சா? நன்றி. கோபுரம்லாம் போய் பார்க்கலாமா? ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும், வெயிட் பண்ணுங்கள். லைவ்ல இன்னும் கொஞ்சம் பேர் வரட்டும், அப்படியே சேர்ந்த மாதிரி கோபுரம் போய் பார்க்கலாம். ராஜேஷ்குமார் ஓம் நம சிவாய வணக்கம்.
நேற்றுக்கு வந்து செட்டிங் ஏதோ மாறி போயிருக்கு போல இருக்குது. நேற்று லைவ் போடும்போது கமெண்ட் எதுவும் எனக்கும் காமிக்கல. கமெண்ட் படிக்கல அப்படின்னா அது ரிப்ளை பண்ணலன்னா மரியாதையாகவும் இருக்காது இல்லையா? அதனால் வந்து லைவ் ஒரு மூணு முறை போட்டு செக் பண்ணிவிட்டு அது தெரில, அதனால் அதை விட்டுட்டேன். அதனால தான் வந்து நேற்று லைவ் கண்டினியூ பண்ண முடியல. நைட்டு எல்லாம் ஒரு ஒரு மணி நேரம் லைவ் போட்டிருப்பேன். கமெண்ட் படித்து ரிப்ளை பண்ணலாம் சரி வராது இல்லையா? முக்கியமான கேள்விக்காவது பதில் சொல்லணுமில்ல, ஏதாவது கோயில் சம்மந்தப்பட்டு கேட்பாங்க. அதனால தான் வந்து நேற்று லைவ் கண்டினியூ பண்ண முடியல, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ சரியாயிடுச்சு. இன்றைக்கி லைவ் வந்து மலையானது ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து மேற்கு கோபுரம் பார்க்கலாம். மேற்கு கோபுரம் பார்த்துட்டு வடக்கு கோபுரம், அம்மணியம்மன் கோபுரம் வழியாக போயிட்டு ராஜகோபுரம் பார்க்கலாம். இது வந்துட்டு என்டர்டைன்மெண்ட் சேனல் கிடையாது, ஆன்மீக சேனல் இது. நல் நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டாச்சான்றதோட முடிச்சுக்கலாம். அதை கூட விசாரிக்கணும்லாம் தேவையில்லை. நமச்சிவாயம் மந்திரத்தை மட்டும் சொன்னால் போதும். தேவையில்லாத வே இதுவெல்லாம் வந்து நல்லா விசாரிக்கிறதோ மற்ற இதுவோ இங்கே இதெல்லாம் தேவையில்லை. எல்லாத்தையும் மறந்து இறை சிந்தனையில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது, வேறு ஒன்றும் இல்லை. நன்றி. புதுசாக வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன் நம்ம சேனலுக்கு.
ஏன்னா மறுபடியும் வந்து வீட்டில் எல்லோரும் நலமா, சாப்பிட்டீங்களா, என்ன சாப்பாடு அப்படின்றது எல்லாமே மற்ற சேனல் தான் போயிட்டுருக்கு. உங்கள் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அண்ணாமலையார் நிறைவேற்றுவார் இல்லையா? அந்த ஒரே சிந்தனையை வச்சுட்டு நீங்கள் பஞ்சாட்சர மந்திரம் சொல்லலாம், இல்லை கமெண்டில் போடலாம். எங்கெங்கே இருந்து உயிர் ஏது ஏது வேண்டினும் அங்கங்கே இருந்து அருள் அருட்பெருஞ்சோதின்னு சொல்கிறார் வல்லார் ஐயா. அந்த மாதிரி ஜோதி சுரூபமான இறைவன் நமக்குள்ளே இருந்து வழி நடத்துகிறார் இல்லையா? அவர் எல்லாத்தையும் அவர் தானே வந்து நம்மளை வழி நடத்திட்டு இருக்காரு, கண்காணிச்சிட்டு இருக்காரு. மற்ற சேனல் மாதிரி நம்ம இது பண்ண வேண்டாம். நன்றி. கோயிலா? ஆ இது முடிஞ்சிடும்மா, இந்த ரெண்டு நாளில் முடிஞ்சிடும். அது எப்போ முடியுமோ அப்போ தானே முடியும். மு முயற்சி நம்ம கையில். சில டைம் முயற்சியாக கைவிட்டுருவோம்ல. எல்லாம் சும்மா சொல்லியிருக்காங்க, வீட்டை கட்டிப்பார், கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு. அது மாதிரி தான், என்ன பண்ணுறது? தனிப்பட்ட காரியம்னாவே எவ்வளோ தடங்கள் வரும், பொது காரியம்னா இன்னும் எவ்வளோ தடங்கள் வரும் இல்லையா? அது மாதிரி அதை பாட்டுன்னு இருக்குது. முடிஞ்ச உடனே சொல்கிறோம்மா, இந்த வாரத்தில் முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். பெருசாலாம் கிடையாது, எல்லாம் சின்னதாக தான் இருந்தாலும் அது எப்போ அமையுமோ அப்போ தானே அமையும். வெண்ணிலா ஓம் நம சிவாய. கண்ணன். இது என்ன ஊரா? திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில். பார்த்துட்டு இருக்கிறது மேற்கு கோபுரம். அடுத்து வடக்கு அம்மணி அம்மன் கோபுரம் போய் பார்க்கலாம். இங்கேருந்து ஒரு நாள் வீடியோ போடணுமா? சரி, முடித்த உடனே போடுறேன். ஏற்கனவே போட்டோம் இல்லையா? சிக்னல் கம்மியாக இருக்கும், கிளியராக இருக்காது. லைவில் இருக்கும்போது கிளியராக இருக்கும், அதுக்கப்புறம் திருப்பி ரிப்ளை பண்ணி பார்க்கும்போது வீடியோ கிளியராக இருக்காது. அங்கே நெட்வொர்க் கம்மியாக இருக்குது இல்லையா? அதனால் முடித்த உடனே சொல்கிறோம்மா, வாங்க, விருப்பப்பட்டால் வாங்க. திருவண்ணாமலை வரும்போது வாங்க, தானே வரீங்க. சரி, அடுத்து வந்து வடக்கு அம்மணி அம்மன் கோபுரம் பார்க்கலாமா?
அனைவருக்கும் வணக்கம். என்னாச்சு, ஆறு பேர் தான் லைக் போட்டிருக்கீங்க, மறந்துட்டீங்களா? லைக் போட மறந்தாச்சா? நிறைய பேர் வந்து பார்த்துட்டு லைக் போட மறந்துடுறாங்க. நேற்றுக்கெல்லாம் நல்ல கூட்டமாக இருந்தது. ஃபுல்லாக அப்படியே ரூம் ஃபுல்லாக கூட்டமாக தான் இருந்தது நேற்றுலாம். இன்றைக்கி காலியாக இருக்குது. எல்லாருக்கும் சனி ஞாயிறு லீவுனா அண்ணாமலையார் அன்றைக்கி தான் பிஸியாக இருக்கார். என்னாச்சு, எல்லாம் சைலண்ட்டாகவே இருக்கீங்க? தன்னை மறந்து இருக்கீங்களா? தன்னை மறந்து தலத்து நிலை மறந்து கண்மம் மறந்து கதி பெறுவது எக்காலம்.
எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கு அருளும் தெய்வம், அருள் ஜோதி தெய்வம், என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம், பொருள் சாரும் மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம், போதாந்த தெய்வம், உயர்நாதாந்த தெய்வம். அம்பூரா கட்டண தரிசனம் செல்லும் வழி அம்மணியம்மன் கோபுரம்.
నువ్వు రూమ్ తప్ప టైం పడుతుంది బాత్రూమ్ వస్తాను అర్జెంట్.
என்னாச்சு, கமெண்ட் வரவே இல்லை? லைவ்ல இருக்கீங்களா?
யார் யாரெல்லாம் லைவில் பயணிக்கிறீங்க? பார்த்தாச்சா? அடுத்து ராஜகோபுரம் பார்க்கலாமா? உங்கள் கமெண்ட் எதுவும் வரல, காமிக்கல. கமெண்ட் போடுறீங்களா என்னன்னு தெரியல. நேற்று இதே பிரச்சனை தான் இருந்தது.
என்ன கேக்குறேன், என்ன பண்ண போறீங்க, என்ன எடுத்துமா போறீங்க போகும்போது?
எனக்கு வந்து கமெண்ட் காமிச்சாலும் காமிக்கலனாலும் ஏதாவது செட்டிங் மாறினாலும் நான் லைவ் போடுவேன். காமிக்கிறது காமிச்சிட்டு தான் இருப்பேன். பார்க்குறவங்க நீங்கள் பார்த்துக்கலாம். சில டைம் வந்து எனக்கு தெரியாது, ஃபோன் செட்டிங்லாம் சில டைம் மாறுது, அதை பற்றின விவரம்லாம் தெரியாது. மகாலட்சுமி அம்மா வந்து லைவ் போடுன்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா, வீடியோ போடுங்கன்னு. அங்கேருந்து நீங்கள் லைவில் இருந்தீங்கன்னா கமெண்ட் போடுங்க, வருதான்னு பார்ப்போம். எனக்கு வரல, க கமெண்ட் தெரியல. அடுத்து வெண்ணிலா இருக்காங்க, ஏற்கனவே கமெண்ட் போட்டிருந்தாங்க.
எல்லாரும் கும்பலோட கும்பல் போறது பத்தி இல்ல சாமி. அங்க நீங்க என்ன செய்யணுன்றது நமக்கு தானே தெரியும், எல்லாருக்குமா தெரியும்.